சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வக்ரம் என்பது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு மாய உணர்வு. உண்மையில் எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்வது இல்லை. சூரியனுக்கு ஐந்து, ஆறு, ஏழு, எட்டில் இருக்கும் கிரகங்கள் பின்னோக்கி சுழல்வது போன்ற அமைப்பினால் ஜோதிடத்தில் இதனை வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறார்கள். அந்த வகையில் சனி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்ப்போம். மிதுனம். மிதுன ராசியினருக்கு அஷ்டம பாக்கியாதிபதியான சனி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் அடைகிறார். ஒன்பதில் வக்ர சனி பெரிய நன்மைகளை செய்ய இயலாது. தந்தையை கெடுப்பார். அவரின் உடல் நலனில் அக்கறை கொள்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களை பெறுவதில் பிரச்சனைகளை உண்டாக்குவார். மூன்றாம் பார்வையாக பதினோராம் வீடாகிய லாபஸ்தானத்தை பார்த்து லாபத்தை குறைப்பார். தொழிலில் வரவேண்டிய தொகை கைக்கு வர தாமதமாகும். சிலருக்கு மூத்த சகோதர சகோதரிகளோடு தந்தையின் சொத்துக்களை பிரிப்பதில் பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். ஏழாம் பார்வையாக வக்ரசனியின் பார்வை மூன்றாம் இடத்திற்கு விழுவதால் இளைய சகோதர சகோதரிகளோடும் அக்கம் பக்கத்தினரோடும் குடும்ப உறவுகளோடும் கருத்து முரண்பாடு தோன்றி மறையும். சிலருக்கு குடும்பத்தினரை பிரிந்து அடிக்கடி சிறு சிறு பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். தெரியாத மனிதர்களின் சந்திப்பின் மூலம் எதிர்பாராத உதவி கிட்டும். சனியின் பத்தாம் பார்வை ஆறாம் இடத்திற்கு விழுவதால் இது நாள் வரை உங்களுக்கு இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இப்பொழுது தீரும். தீரா கடன்களை அடைப்பீர்கள். வாரா கடன்கள் வசூலாகும். உடலில் இருந்த நீண்ட நாள் நோய் தொந்தரவுகளுக்கு சரியான தீர்வினை இப்பொழுது பெற முடியும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வேலை மாற்றத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏதேனும் வம்பு வழக்குகளில் சிக்கியிருந்தால் இது இப்பொழுது அதற்கான தீர்வு கிடைக்கும். கோர்ட்டு கேசுகள் விரைந்து முடியும். மொத்தத்தில் மிதுன ராசியினருக்கு வக்ர சனியினால் பெரிய பொருளாதார முன்னேற்றம் இல்லை என்றாலும் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதாய் அமையும். இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்ரகால பலன்கள் தனித்தனியே வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள் மற்றும் பயிற்சிக்கான பலன்கள் அனைத்தும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.